Botticelli Casuals, the real casuals.
Botticelli and Raphael, shirts and trousers.
Mansoor Ali Khan திரைப்பிரபலம் ஒருவரின் மூலம் முன்னூறு கோடி ரூபாய் மூன்று சீட்டு அப்படின்னு பாஜகவுடன் பேரம் பேசி வர்றதா கண்ணதாசன் அப்படிங்கிறவரு குற்றம் சாட்டியிருந்தாரு. அது தொடர்பான முழு வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு.
அவர் எல்லா தரப்பிலும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தார்.
ம். எல்லா திமுக, பாஜக ம்.
எல்லா தரப்பிலும் எல்லா தரப்பிலும் யாரை வச்சு நடத்துறாரு? நிர்வாகிகளை வச்சு நடத்தலை, திரைத்துறை பிரபலங்களை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தரப்பிலும் பேச்சுவார்த்தை நடத்துறாரு.
ஆ. ம். ம்.
இதை அவரால் மறுக்க முடியுமா? நான் உண்மை ஆதாரப்பூர்வமாக யார் யார் மூலமாக எந்த இடத்துல வச்சு பேச்சுவார்த்தை நடத்துனீங்க, என்னென்ன டிமாண்ட் வச்சு நான் சொல்லட்டுமா?
ம். ம்.
நீங்கள் இந்த இவ்வளோ கீழ்த்தர, இது வரைக்கும் நான் அவர் தனிப்பட்ட தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் இவ்வளோ கீழ்த்தரமாக ரப்பர் ஸ்டாம்ப் திருட்டேன், லேப்டாப் திருட்டேன்னு சொல்லக்கூடிய மன்சூர் அலிகான் பற்றி நான் பேச ஆரம்பித்தா அது நல்லா இருக்காது.
ம். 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 ம்.
நீங்கள் வந்து உங்கள் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன?
ம்.
பிஜேபி கிட்ட முந்நூறு கோடி ரூபாய் டிமாண்ட் வச்சுருக்கீங்க.
ம்.
யார் மூலமாக வச்சீங்க? எந்த இடத்துல உட்காந்து பேசணும் நான் சொல்லட்டுமா?
ம்.
ஏன்னா பேச்சுவார்த்தையில் நானும் உங்களோட உட்காந்துருக்கேன்.
ம்.
நீங்கள் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. நான் ஆதாரப்பூர்வமாக எடுத்து போட்டேன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க.
ம். என்ன மாதிரியான டிமாண்டு? வேட்பாளர் அந்த மாதிரியா?
பிஜேபியில் மூணு சீட்டு முந்நூறு கோடி காசு, இந்த டிமாண்டை வைக்கிறாரு.
ம். ம்.
ஒரு திரைத்துறை பிரபலம் தான் அந்த டிமாண்டுக்கு உடன் போகிறாங்க. அவங்க மூலமாக தான் பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த இடத்துல நானும் இருக்கேன், தலைமை நிலைய செயலாளர் இருக்காரு.
ம்.
பேசணும்னா நான் ஆதாரப்பூர்வமாக பேசிட்டு போவேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், மன்சூர் அலிகான் அண்ணன் தனிப்பட்ட தாக்குதல் நிறுத்துங்க.
ம். பாஜக தரப்புல யார் பேசுனா?
பாஜக தரப்பில் இவர் யாருமே மதிக்கலை. இவர் ஒரு திரைத்துறை பிரபலங்கள் மூலமாக தூது விட்டுக்கிட்டு இருந்தார்.
ம். ஆ. அப்போது நீங்களும் இருந்தீங்க. ம்.
நான் இருக்கேன்.
ம்.
அவர் வந்து அந்த டிஷ்யூ பேப்பரில் எழுதி கொடுக்குறாரு.
ம். ம்.
நான் தான் அருகாமையில் உட்காந்துட்டு இருக்கேன். பொதுச் செயலாளர் அடிப்படையில் நான் தான் உட்காந்துட்டு இருக்கேன்.
ம்.
நீங்கள் உங்கள் கொள்கை என்ன?
ம்.
பிஜேபி கிட்டையும் பேசுவேன், திமுக கிட்டையும் பேசுவேன், அதிமுக கிட்டையும் பேசுவேன். நீங்கள் யாருக்கு என்ன அரசியல் செய்கிறீங்க? நான் உங்களை தனிப்பட்ட தாக்குதல் நடத்த விரும்பலை. நீங்கள் இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலைகளை ஈடுபட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நாங்கள் எங்கள் நிர்வாகிகள் மூலமாக ஒரு செய்தியாளர் சந்திப்பு வச்சு உங்களுடைய உண்மை முகத்தை வெளிக்கொண்டு வர வேண்டிய தேவை வரும்.
ம். ம்.
அதை நீங்கள் தவிர்த்துறது நல்லது.
நீங்க அந்த
இந்த நிலையில அவர் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் குறித்து மன்சூர் அலிகான் கிட்ட பேசினோம்.
பிப்ரவரி இருபத்தி நாலு அந்த கூட்டம் நடந்தப்ப நான் வந்திருந்தேன் சார். அப்போது மேடையில் வந்து அவர் தான் பொதுச் செயலாளர் அப்படின்ற மாதிரி இருந்தது.
ம்.
நீங்களுமே மேடையில கலந்துக்கிட்டீங்க.
அந்த பொதுச் செயலாளர் யார் பொதுச் செயலாளர்?
ஆ ஆ ம் ம்
பாலமுருகன்.
Okay sir, okay
அவர் திடீர்னு ஒரு இருபது நாள் முன்னாடி தான் இவர் ஒருத்தர் அறிமுகப்படுத்துறாரு.
ஓகே ஓகே ம்.
அறிமுகப்படுத்தி ஏதோ வேலை செய்வாங்க நல்லா அது இதுனால வேலை செஞ்சாப்புல.
ஓகே.
நான் இப்படி முதுகுல குத்துற ஆளுகளாக இருந்தால் நான் என்ன பண்ண முடியும்? அவர் அத்தனை லட்சம் கொடு இத்தனை லட்சம் கொடுன்னு பிளாக்மெயில் பண்ணுறது.
ம் ம். ம்.
அவர் யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு வந்தாரு, இலங்கைக்கு அனுப்பணும் சொந்தக்கார, அதுக்கு ஒரு லட்ச ரூபா வேணும்னா உடனே பண்ணுங்க, ஏதோ நடிகை கோடி கோடியாக வச்சிருக்கான், இவன்கிட்ட புடுங்கின லாபம் அந்த மாதிரி அணுகுமுறை இருந்தது.
ம் ம். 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 Okay okay.
அதனால நான் ஒன்றும் தப்பாகவும் பேசல, பேசாமல் அமைதியாக இருந்துட்டேன். என் வேலைகளை நான் மக்களை வச்சு பார்த்துக்கிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ. ஆ ஆ.
ஏன்னா கட்சியை புனரமைக்கணும், கொள்ளணும். அவர் கொஞ்சம் பேர் சேர்த்துருந்தாரு, அதுக்கெல்லாம் மறுபடியும் எடுத்துட்டு புதிய புதிய ஆளுகளை வச்சு எங்கள் டெல்லிக்கு அனுப்பிச்சு அது மேல் மாற்றம் செஞ்சு அதை ஒப்புதல் வாங்கிட்டோம்.
ம். ம்.
அந்த காப்பி அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
ஓகே. ஆ okay sir.
அவர் இந்த பட்ட மனுஷனாவே இருக்கார் போல அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க முன்னாடியே.
ம் ம்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஆ சார், இப்போ அவர் வந்து நீங்க சேர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பொருளாதார ரீதியான விஷயங்கள் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்க சொன்னதா அவர் சில தகவல்கள் வந்து சொல்றாரு.
சொல்லுங்க ஏங்க, நான் ஒரு நடிகன், சொன்னதெல்லாம் உண்மைதாங்க.
ம். ஆ ஆ
அதெல்லாம் கொஞ்சம் நாள் ஆகும்பா, என்னை நம்பிலாம் இவ்வளோ இருக்க வேணாம்.
இருக்க வேண்டாம். ஆ
என்ன வருதோ அதுதான் கொடுப்பேன். நான் ஐயாயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம் கைக்கு வந்தாலும் கொடுத்துக்கிட்டு, அதான் அந்த சத்யராஜ் படத்தில் சொல்லுவார்ல, கழுத்து வரைக்கும் சோத்தை போட்டதுக்கு நல்லா என்ன செய்யணுமோ செஞ்சுட்டேன்னு.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஆ ஓகே
அவரு பாவம் என்ன நிலையில் இருக்காங்கன்னு தெரியல.
சார்.
என்ன குற்றம் சொன்னால் எந்த கட்சிக்காரர் கூப்பிடுவாங்க போல.
ஓகே.
இதுக்காக நான் தான் பொருட்செயலாளர், நான் தான் ஏதோ கையில் கோல் எடுத்துக்கிட்டு உக்காந்த கதையா.
ஆ
அது எப்படி சட்டபூர்வமாக இருக்கா இல்லையா உங்கள்கிட்ட அனுப்பிச்சிருக்கா இல்லையா?
ஆமாம் சார். சார் இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த லேப்டாப் விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க, அது வந்து ஐடிக்கு ஒர்க்குக்காக நீங்கள் தான் கொடுத்துருந்தீங்க அப்படின்ற மாதிரி.
ஐயா, நான் உங்கள்கிட்ட எதுவும் சொல்ல விரும்பலை.
Okay okay
அதாவது உண்மை என்னவோ அதை சொல்லியிருந்தேன்.
சார், ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார், ஒன்றும் இல்லை சார்.
நம்ம கொடுத்துருந்தாக்கா அதை ஆஃபீஸில் வச்சு தான் இருக்கணும், அங்கேயே எடுத்துகிட்டு போகணும்.
ஆமாம் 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 சார், ஒரே ஒரு ஆ ஆ
வைங்க சொல்லுங்க. சொல்றவன் என்ன வேணாலும் சொல்லுவாப்புல. நான் வந்து எனக்கு தகுதிக்கு தராதரத்துக்கும் யாரையும் கீழ் நிலையில சின்ன நிலையில இருக்கிறவங்க யாரையும் தப்பாக சொல்றதுல எனக்கு ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல.
சார் சார் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சார். அவர் வந்து நீங்கள் வந்து பிஜேபி கூட வந்து இந்த மாதிரி முந்நூறு கோடி மூணு சீட்டு அப்படின்னு ஏதோ நீங்கள் திரைப்பிரபலம் மூலமாக பேசுறீங்கன்னு அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
நானுமே கூட இருந்தேன் அப்படின்னு சொல்கிறேன்.
எது வேணாலும் சொல்லுவாங்க. மோடி கூட கூட எதுவும் சொல்லலாம். ஏதாவது இருந்தால் ஆதாரம் கேளுங்க. இப்படி சொன்னால் தானே அவருக்கு வெளிச்சம் கிடைக்கும்.
சரி சார், சரி.
சரி, என்னை வச்சு புகழடைய நினைக்கிறாப்புல.
ஓகே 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 ஓகே.
எனக்கு அடைஞ்சா அடைஞ்ச யார்ட்டையாவது காசு வாங்கிட்டு போகட்டும்.
ம்
ஏங்க, நான் தான் வேரோடும் வேரோடும் மண்ணோடும் அடிச்சு நமக்கு இந்த இதுக்கு சம்மந்தம் இல்லாத இயக்கம்னு சொல்லியிருக்கேன்.
ம் ம்
ஏன்னா அவங்களோட கொள்கைகள் வந்து முழுக்க முழுக்க இந்தியருக்கு எதிரானது இல்லையா? கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது இல்லையா?
ம் ம்
அப்படி இருக்கையில நான் எப்படி அப்படிலாம் செயல்பட முடியும்?
ஓகே சார், ஓகே sir.
அந்த ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக யார்ட்டையாவது காசு வாங்கிட்டு பேசலாம்.
ம் ஓகே ஓகே
நன்றி, நல்லா இருக்கட்டும் ஐயா. எனக்கு ஒன்றும் இது இல்லை.
ஓகே சார்,
தங்களுடைய புதிய தலைமுறைக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி சார்.
Botticelli Casuals, the real casuals.
Botticelli and Raphael, shirts and trousers.